வணக்கங்க. முப்பத்தொன்று ஏழு இருபத்தி நாலு மாலை ஆறு மணி விற்பனை பதிவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ஜோடி காளை கன்றுகள்ங்க. அதில் ஒரு ஜோடி வந்து பார்த்திங்கன்னா வண்டி உழவு பழக்கத்தோடு இருக்குதுங்க. ஒரு காரி காளைக்கன்று, ஒரு செவலை காளைக்கன்று, ஒரு ஜோடி காங்கேயம் மயிலக்கன்று, ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளைகள் வண்டி உழவு பழக்கத்தோடு இருக்குதுங்க. வீடியோ பதிவு இருக்கிற கன்றுகள் எல்லாமே வந்து ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முழு முகவரி, அதே மாதிரி கூகுள் பே பண்ணணும், என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. ஒவ்வொரு வீடியோ பதிவிலுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பதிவுக்கான நாள், பதிவுக்கான நேரம், பதிவுக்கான தொலைபேசி எண் கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு பதிவையும் பார்க்குறவங்க இதை தெளிவாக பார்த்துட்டு ஆடியோவை முழுமையாக கேட்டுட்டு உங்களுக்கு வேணுமா வேண்டாமான்னு முடிவு எடுத்துகிட்டு நீங்கள் வந்து கூப்பிட்டு பேசுங்க. வீடியோ பதிவில் முதல்ல பார்க்குறதுங்க நல்ல ஒரு தரமான காங்கேயம் காரி காளை கண்ணுங்க. நல்ல கூரான முகாமைப்புங்க, நல்ல திமிலேற்றம்ங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கண்ணு, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயம் காரி காளை கன்று, வயது ஆறு மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நாலு காலும் பார்த்தீங்கன்னா நல்ல ஊக்கமான காலுங்க. குழம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. கண் நல்ல நெட்டுப்போக்காக சாட்ட வராட்ட தெளிவான ஒரு காலக்கண்ணாக வரும். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. ஹைடெக் மாத்திரை வந்து கொடுத்துருக்குதுங்க. ஒரு அரை மாத்திரை கொடுத்துருக்குது. அதனால் நீங்கள் குடல் புழு நீக்கம் செய்யணுங்கிறது வந்து இன்னும் ரெண்டு மாதம் கழித்து செய்யலாம். கன்று வந்து தவிடு சாப்பிட்றத உறுதிப்படுத்துங்க. மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்க ஒரு இரநூறு கிராம் முதல் நாள் இரவு ஊற வைங்க. அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்குள்ளே கொஞ்சமாக நிலந்தவிடு போட்டு நாட்டு சர்க்கரை கொஞ்சம், கல்லுப்பு கொஞ்சமாக போட்டு பெசர் நாப்பில் பரட்டி வைங்க. கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரையினுடைய சுவைக்கும் கடலை புண்ணாக்குடைய வாசத்துக்கும் அப்படின்னு நக்கி சாப்பிடுங்க. பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட் தொட்டியில் தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு லிட்டர் ஊற்றி வைங்க. ஒரு நாள் டு ஒரு நாள் அந்த தண்ணியும் மாற்றி வச்சுருங்க. அதே மாதிரி கன்று கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டிகள், அதாவது மினரல் மிக்சர் சால்ட்டுன்ட்டு அரை கிலோ, ஒரு கிலோ, இரண்டு கிலோ அளவீடுகளில் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களில் கிடைக்குதுங்க. வாங்கிட்டு வந்து கன்று கட்டுற இடத்துல கட்டி தொங்க விடுங்க. வேணுங்கிற அளவுக்கு அதை நக்கி சாப்பிட்டுக்குங்க. இது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்றுகளுடைய உடல் வளர்ச்சி சீராக இருக்கிறதுக்கும் கன்றுகளில் ஏற்படக்கூடிய உடலில் ஏற்படக்கூடிய மினரல் டெஃபிஷியன்சியை சரிப்படுத்துறதும் இந்த தாது உப்பு கலவை கட்டிகளினுடைய வேலைங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க.
சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. இனவிருத்திக்கே கூட வச்சுக்கலாம், ரேஸுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். நல்ல புறவு ஏற்றம், திமிழ் நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு. அதே மாதிரி முகக்கூறு வந்து பார்த்திங்கன்னா அருமையான மூஞ்சி அமைப்புங்க. நல்ல அச்சில் விழுந்த மாதிரி தெளிவான காங்கேயம் செவலை காளைக்கன்று. நாளைக்கு இனவிருத்தி காளையாக கொண்டு வந்தீங்கனாலும் நல்ல பேர் சொல்கிற மாதிரி நல்ல ஒரு தரமான காளையாக வந்து சேருங்க. திமிழ் அமைப்போடு இருக்குது. உடல் அமைப்பு வந்து நல்ல கூர்வாராக இருக்குதுங்க. நல்ல நெட்டுப்போக்கோடு இருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. வயது பன்னிரெண்டு மாதங்கள் ஆகுதுங்க. பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை காளை கன்று. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. பூச்சிக்கே அதாவது இனவிருத்திக்கும் ஆகும், ரேஸுக்கும் ஆகும், ஓட்டுக்கும் ஆகும், ஜல்லிக்கட்டுக்கும் ஆகும். என்ன பயன்பாடு உங்களுக்கு தேவையோ அதற்கேற்ற மாதிரி கண்ணை வந்து தயார் பண்ணிக்க முடியுங்க. நல்ல கூர்வாரான கன்று, நல்ல எலும்பு கணத்தில் தெளிவாக விற்பனைக்கே கொண்டு வர முடியறதில்ல. வரும்போது தான் நம்ம வந்து தெளிவாக பார்த்து கொண்டு வர்றோங்க. விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கூப்பிட்டுக்கலாம். அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி kangeyam mayilai kalai கன்றுகள்ங்க. இதுவும் ரெண்டுமே வந்து நல்ல கூர்வாரான காளை கன்றுகள்ங்க. ரெண்டு கன்றுக்கும் வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று டு பன்னெண்டு மாதம் இருக்கும். இரண்டு கன்றுகளும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குது. கொம்புகள் அமைப்பில் வந்து ரெண்டுமே வந்து ஒன்றை ஒன்றை போலவே இருக்குங்க. ரெண்டுக்குமே நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்போடு இருக்குதுங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. கூர்வாரான காங்கேயம் ஜோடி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் நடைபெறக்கூடிய குருநாத சுவாமி தேர் திருவிழா வந்து வெகு விமர்சையாக நடைபெற இருக்குதுங்க. மாடுகள் வாங்குறவங்க குதிரைகள் வந்து பந்தயம் நடக்கும், குதிரைகள் விற்பனை நடக்குங்க, பர்கூர் மாடுகளினுடைய விற்பனை இருக்கும்.
போகணும் அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா பொழுதுபோக்கு அம்சங்களோட சந்தை வந்து நடைபெறுதுங்க. போகக்கூடிய நண்பர்கள் நீங்கள் வந்து அவசியம் ஆகஸ்ட் ஏழுலேருந்து பத்துக்குள்ளே ஏதோ ஒரு நாள் வந்து நீங்கள் போய் ஒரு நாள் முழுவதுமே நீங்கள் அங்கேருந்து பார்த்துட்டு வரலாமுங்க. தரமான கன்றுகள் இந்த ரெண்டுமே தரத்தில் என்றைக்குமே வந்து நாளைக்கு மாடாகும்போது ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுக்காதுங்க. அந்தளவுக்கு நல்ல பேர் சொல்கிற மாதிரி நல்ல பெ பெரும் காளைகளாக வந்து சேரும். ஜோடியினுடைய விற்பனை விலை நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நல்ல காலூக்கமான காளைக்கன்றுங்க. இன்னொரு மூணு மாதம் டு அஞ்சு மாதம் போய் அப்படின்னு நுகம் வச்சு பழக்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து உழவு பழக்கமோ வண்டி பழக்கமோ எதுக்கு தேவையோ இல்லை ரேஸுக்கு வேணுமோ அதற்கு ஏற்ற மாதிரி கன்றுகளை பழக்கினீங்கன்னா நல்ல தரமான காளைகளாக வந்து சேருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் காளைகள்ங்க. இரண்டு பல்லுங்க ரெண்டுமே. ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உடையடித்து காது அறுத்து காது வாட்டியாச்சுங்க. வண்டி பழக்கம் இருக்குது, உழவு பழக்கம் இருக்குதுங்க. ரெண்டுமே ரெண்டு பல்லுங்க. கொஞ்சம் வாடலாக இருக்குது அப்படிங்கிறத தவிர ரெண்டு காளைகளையும் எந்த குறையும் இல்லை. லோ பட்ஜெட்டில் வண்டி பழக்கத்தோட உழவு பழக்கத்தோட உங்களுக்கு விவசாய பணிகளுக்காக ஜோடி வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஜோடியை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கிக்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா முகவரி சொல்லுவாங்க, போய் செக் பண்ணி பார்த்தே வாங்கிக்கலாமுங்க. ரெண்டு பல் போட்ட ஜோடி காங்கேயம் காளைகள்ங்க. ரெண்டுக்குமே கேஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு, உடையடிச்சாச்சு, காதை அறுத்து வாட்டிட்டாங்க. வண்டி பழக்கம் உழவு பழக்கம் ரெண்டுமே தெளிவாக போகுங்க. நல்லா ஓட்டி பழக்கத்தோடு தான் இருக்குது. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் வண்டி உழவு பழக்கத்துக்கு ஏற்றவாறு ஒரு ஜோடி வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாம். ஏன்னா ஒரு சிறு விவசாயியாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு குறு விவசாயியாக இருக்கலாம். உங்களுக்கு வந்து விவசாய பணிகளுக்கு உழவு பழக்கம் வண்டி பழக்கத்தோடு இருக்கக்கூடிய காளைகளை நீங்கள் தேர்வு செய்யலாம். அந்த மாதிரி வந்து விலை குறைவாக எதிர்பார்க்குறவங்களுக்கு தாராளமாக இதை தேர்வு பண்ணலாம். பருத்தி கொட்டையும் கடலை புண்ணாக்கும் வச்சிங்கன்னா கன்று காளைகள் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாத காலத்தில் நல்லா தெளிஞ்சு மேலே வந்துடுங்க. குடல் புழு நீக்கம் நாலு இப்போ போனோடனே ஒரு தடவை குடல் புழு நீக்கம் மாத்திரை போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் நாலு மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் பண்ணுங்கள். ரெண்டு காளைகளுக்கும் வந்து காலையில் ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒரு கிலோ வரைக்கும் பருத்தி கொட்டை கொடுக்கலாம். ரெண்டு வேளையும் அரை அரை கிலோ பிரித்து கொடுக்கலாமுங்க. கடலை புண்ணாக்கு ரெண்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு கால் கிலோ, சாயங்காலம் ஒரு கால் கிலோ, அரை கிலோ புண்ணாக்கும் ஒரு கிலோ கொட்டையும் ரெண்டுக்குமே கொடுக்கலாமுங்க. சரிவர கரெக்டாக கொடுத்து ஒரு ஆறு மாதம் மெயின்டைன் பண்ணிங்கன்னா நல்ல தெளிவான காளைகளாக வந்து சேரும். ஜோடியினுடைய விற்பனை விலை ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.